எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ. எனக்கு படிக்கும் போதே நல்ல நிறுவனத்தில் இருந்து அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமஹ.